சூப்பராக மணக்க மணக்க நம்ம எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எறா தொக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, எல்லாரும் பாராட்டுவாங்க. எறா தொக்குன்னா இப்படி தான் இருக்கணும்னு. உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம், நீங்கள் நான்வெஜ் செய்கிறீங்கன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போதும் அப்பா சொர்க்கமே தெரியும். பார்த்தீங்கல்ல, அப்படியே தேன் மாதிரி இருக்கா? அதுவும் சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்லாம். ஈவன் ஃப்ரைட் ரைஸ், புலாவ், அதே மாதிரி பிரியாணி, இது எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படியே ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஒரு தட்டு சோறு கூட பத்தாதுங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட இப்போ 18 வகையான பொடிகள் இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Prawn Thokku. எப்பயும் செய்யற மாதிரி இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்களோட ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ Prawn Thokku செய்யறதுக்கு நான் 1/2 கிலோ க்ளீன் பண்ண ப்ரான் எடுத்து வச்சிருக்கேங்க. நான் எடுத்திருக்கிற ப்ரான் கொஞ்சம் பெரிய சைஸ் தாங்க. ப்ரான் கழுவும் போது அதுல 2 டீஸ்பூன் தயிரும் போட்டு கழுவி தண்ணி இல்லாம தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பிரான்ல தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். அடுத்தது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். 1/2 கிலோ பிரானுக்கு இப்போ நான் என்ன அளவு சொல்றேனோ அது மட்டும் போட்டால் போதுங்க. ரொம்ப ஓவரா மசாலா போட்டோமா டேஸ்ட் நல்லா இருக்காது. அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகா பொடியில காரம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் நல்லா கலர் கொடுக்குங்க. சப்போஸ் நீங்க காஷ்மீர் மிளகா பொடி வேணாம்னு நினைச்சீங்கன்னா வெறும் மிளகா பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம், இல்லை நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவும் ஊற்றிக்கலாங்க. பட் தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது எறாவில் நல்லா மசாலாலாம் ஏறிட்டு சாப்பிடும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது ஊறணும். வெளியிலே வச்சா போதுங்க. இது அப்படியே ஊறட்டும், ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ எறா தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். ஈவன் நீங்கள் கடலை எண்ணெயில் செஞ்சால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாங்க. மீடியம் சைஸ் ஒரு பட்டை எடுத்து சின்னதாக 3 பீஸாக உடச்சி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுத்தது 3 கிராம் போட்டுக்கலாம். 2 ஏலக்காவும் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதோடைய 10 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கேன். இப்போ அதுவும் போட்டுடலாங்க.
அடுத்தது மீடியம் சைஸ் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். பூண்டு நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து தட்டி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாங்க. கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸ் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பூண்டு வெங்காயம்லாம் தட்டி போடும்போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது கிளறி கொடுத்துடலாங்க. வெங்காயம் பிங்க் கலராக வதங்கினா போதுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். அடுத்தது மீடியம் சைஸ் பழமாக 2 தக்காளி எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுவும் ஊற்றிடலாம். இந்த மாதிரி தக்காளி பேஸ்ட்டாக நம்ம ஊற்றும் போதும் நமக்கு தொக்கு வந்து நல்லா கிடைக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தேவையான காரப்பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். குழம்பு மசாலா பொடிங்கிறது எல்லாம் கலந்து அரைச்சதுங்க. இது ஆல் இன் ஒன் மசாலான்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் டு 3/4 டீஸ்பூன் போட்டால் கூட போதும். இந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு 10 செகண்ட் எண்ணெயிலே நல்லா வதக்கலாங்க. எண்ணெய் அப்படியே கசிஞ்சு வரணும். இந்த மசாலா வதக்கும் போதே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயும் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. மசாலா போட்டு ஊற வச்ச இறாவும் இப்போ கொட்டிடலாங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறாவை கொட்டினா போதுங்க. ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. இந்த இறாவை ஒரு 2 to 3 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். அதோட கலர் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இறாவுலேருந்து நிறையா தண்ணி வந்திருக்குங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே சின்னதாக ஒரு துண்டு நான் குடம்புளி எடுத்து வச்சிருக்கேங்க. அதுவும் போட்டுடலாம். ஒரு சிலருக்கு குடம்புளினா என்னன்னு தெரியாது. இதை கேரளா புளின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு புளி வகையை சார்ந்தது தாங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த புளி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் வச்சிருக்கிற புளியை சின்னதாக ஒரு துண்டு போட்டால் போதும். எதுக்காக இந்த புளி போடுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் எறா போட்டிருக்கோம், வெங்காயமும் போட்டிருக்கோம். எறாவுல இருந்து ஒரு இனிப்புத்தன்மை வரும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகவும் வெங்காயத்தில் இருக்கிற இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த புளி போடணும். எறா தொக்குல போய் புளியா அப்படின்னு நினைக்கலாம். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 50 ml இருந்தால் போதுங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றும் போதும் நமக்கு நல்ல ஒரு ருசி கிடைக்கும் எறா தொக்குல. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கணுங்க. நல்லா ஒரு கொதி வந்துருச்சு தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அப்படியே மிளகு தூள் தூவிக்கலாங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி போடும் போதும் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். மிளகு போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டாச்சுங்க. எண்ணெயும் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதில் பச்சை மிளகு 3 எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாங்க. நம்ம லாஸ்ட்டாக இந்த மாதிரி பச்சை மிளகா போடும் போதும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுறலாம். பட் இந்த மாதிரி போட்டு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிடலாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. எறா தொக்கு எல்லாருமே செய்கிறதான், ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்களோட இன்னைக்கு சங்கீதா ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நான் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் ரொம்ப முக்கியம். எல்லாத்தை விட ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகா பொடி. குழம்பு மிளகா பொடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த எறாவில் அப்படியே ஒவ்வொரு பீஸ்லேயும் மசாலா ஒட்டி இருக்கும். எறா தொக்கை நல்லா கிரேவியாக வேணாலும் செய்யலாம், இல்லை லைட்டாக தொக்கு இருக்கிற மாதிரி வேணாலும் செய்யலாம். இதுவும் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா ட்ரையாக தொக்கு மாதிரி வேணாலும் செய்யலாம். இப்போ நான் செஞ்ச இதே மெத்தட்லேயே. ஸோ எந்த ஸ்டேஜில் எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் இதில் சின்னதாக ஒரு பீஸ் குடம்புளி போட்டேன். குடம்புளி உங்களுக்கு கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே அஸ்தலாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட கிடைக்காத பொருளை மோஸ்ட்லி நான் செஞ்சு காமிக்க மாட்டேன். ஏன்னா குடம்புளினா என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியவும் தெரியாது, அது எங்கே கிடைக்குதுன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பட் நான் இதில் குடம்புளி போட்டு செஞ்சிருக்கேன்னா அது அவ்வளோ ருசி கொடுக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு அரை கிலோ எறாவில் செஞ்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மசாலா போடணும். மசாலா ஓவர் ஆயிடுச்சுன்னா நமக்கு அப்படியே ரொம்ப திகட்டும், நெஞ்சு கறிக்கும், மசாலாவில இருந்து ஒரு விதமான கசப்பு வரும். ஸோ அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் நான் எப்படி வதக்கணும், அதுக்குரிய டைம் கொடுத்து வதக்கணும். ஸோ இந்த அளவு நான் இதுக்கு டைம் எடுத்து உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன்னா இது நீங்க செய்யும் போது எந்த தப்புமே வரக்கூடாதுங்கிறதான் என்னோட எண்ணம். எறா வந்து ரொம்ப பேரோட ஃபேவரட். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிடிக்கவே பிடிக்காது. இது என்னடா புழு மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் நான் ட்ரை பண்ணேன். நிஜமா சொல்றேன், நீங்க நான்வெஜ்ல உங்களுக்கு ரொம்ப என்ன பிடிக்குன்னு கேட்டால் எறான்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு மட்டன் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் அதான் சாப்பிட்டு பழக்கம். பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து எறா வந்து சொல்லவே வேண்டாம். எறா ஃப்ரை, எறா பிரியாணி, அதே மாதிரி இந்த மாதிரி தொக்கு, இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன அளவுகளோடையும் குறிப்புகளோடையும் ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ஆஹா, அப்படியே ஒரு க்ரன்ச் டேஸ்ட் வருது, சூப்பராக இருக்குது. ஓ my God, நான் சொன்னேன்ல அப்படியே தேன் மாதிரி இருக்குன்னு, நிஜமாக அப்படி தான் இருக்குது. நல்லா இதை அப்படியே தொக்கு மாதிரி பண்ண பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் சுண்டி சுண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெயினாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், எறாவை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. ஸோ கம்மியான தீயில வேக வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். எல்லாம் வதக்கும் போது கொஞ்சம் மீடியம் அனல் வைங்க. லாஸ்ட்டாக எறா போட்டதுக்கப்புறம் கம்மியான தீயில வச்சே வேக வைங்க. அப்போ எறா நல்லா சாஃப்டாக இருக்கும். மசாலாலாம் எறாவில் ஒட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. ப்ளீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.